Vinayagar சதுர்த்தியானது சுதந்திர போராட்ட அந்த காலகட்டத்தில் மக்களை ஒன்றிணைக்க வேண்டும், மக்களை வீதிக்கு கொண்டு வர வேண்டும் என்று பாலகங்காதர திலகர் அவர்கள் விநாயகர் சதுர்த்தி துவக்கி இந்த நாடு முழுவதும் மிக பிரமாண்டமாக ஒவ்வொரு பகுதியிலையும் ஆயிரக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் இந்த விநாயகர் சதுர்த்தியானது கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் ஹிந்துனுடைய நிறுவன அமைப்பாளர் கோபால்ஜி அவர்கள் மக்கள் மத்தியில் ஒரு ஹிந்து எழுச்சியை கொண்டு வர வேண்டும், சமுதாய வேறுபாடு இல்லாமல் எல்லா சமுதாயத்தையும் ஒருங்கிணைப்பு பண்ண வேண்டும் என்கின்ற ஒரு யோசனையோடு சென்னையிலே ஒரு விநாயகரை வைத்து துவங்கி இன்றைக்கு 1.5 லட்சம் இடங்களில் இந்த விநாயகர் சதுர்த்தியானது நடந்து கொண்டிருக்கின்றது. 15 லட்சம் வீடுகளில் இந்த விநாயகர் சதுர்த்தியானது வீடுகளை வைத்து பூஜை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லா சமுதாயத்தையும் இணைத்து ஒரு இடத்துக்கு வர வைத்து வழிபட வேண்டும் என்பது ஹிந்துவினுடைய நோக்கம். அது மாதிரி சில இடங்கள் எல்லாம் நடத்திட்டு இருக்கோம். அதுக்கான இன்னும் பரவலாக பண்ணுவதற்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கின்றது. விநாயகர் சதுர்த்தி மூலியமாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலில் கடவுள் மறுப்பாளர்களாக இருக்காங்க. அதனால் இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியானது Hindu Munnani இந்து மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கின்றது. நம்ம சாமி_நம்ம கோவில்_நாமே பாதுகாப்போம் அப்படிங்கிற தலைப்பில் இந்த இந்து மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைத்து இந்த விநாயகர் சதுர்த்தியானது இந்த ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு கிட்டத்தட்ட 36,000 கோயில் இருக்குது அப்படி அரசு கணக்கு. 12,000 கோயிலை காணவில்லைன்னு ஒரு கணக்கு கொடுக்குறாங்க. ஆனால் இதெல்லாம் கண்டுபிடிக்கணும், திரும்ப அந்த கோயிலையெல்லாம் புதிதாக கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். பல லட்சக்கணக்கான கோடி இந்த அறநிலைத்துறை மூலியமாக கோயில் மூலியமாக வருமானம் வருகின்றது. இந்த கோயிலுக்கெல்லாம் இந்த நிதியை செலவு பண்ணி ஒரு கால பூஜையாவது நடத்தணும். நிறைய இடங்களில் பூஜை நடக்காமல் இருக்குது. அதுக்கான வழிவகுக்கணும் அப்படிங்கிறது இந்த நம்ம சாமி_நம்ம கோவில்_நாமே பாதுகாப்புங்கிற தலைப்பில் இதெல்லாம் நிறைவேறணும் அப்படிங்கிறது இந்து மக்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி மூலியமாக இந்த அரசாங்கத்துக்கு விடுக்கணும், வேண்டுகோளாக விடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். இந்த மக்கள், இந்த தமிழ்நாடு இந்து மக்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி மூலியமாக, விநாயகர் வழிபடுவது மூலியமாக மென்மேலும் வளர வேண்டும், இந்துக்கள் ஒற்றுமை யோக வேண்டும், தமிழ்நாடு ஒரு பெரிய வல்லரசாகணும் அப்படின்னு இந்து மக்களுக்கு Hindu Munnani வேண்டிக் கொள்கின்றது.